நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்ல அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண முடியாம தோத்து போறா இல்லையா, அது என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்த நீங்களா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நம்ம பத்தி பேச போறோம். ஒரு திருமண காலம் முடிஞ்சிடுச்சு, அது ஒரு திருமண காலத்துல முடிஞ்சு அது ஒரு டிவோர்ஸ்ல கொண்டு போய் விடுறது, ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறது, இல்லை ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டோம், அந்த வீட்டுல குடியேற முடியாத தடுமாறுறோம், அதுக்கப்புறம் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், அதுல ஒரு லைஃப் பார்ட்னர் அமைச்சேன், எல்லாமே நன்னா இருந்தது. மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள்ட்ட தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்தோம். அவரும் எங்களுக்கு பல வருடம் தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்சவரோட தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணோம். அந்த பொண்ணும் ஆணும் திருமணம் பண்ணும்போது எங்களுக்கு குடும்ப ரீதியாக அவெல்லாம் நட்புல தான் இருக்கா, எங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் ஒரு நாலு இடத்துல ஜாதகம் பார்த்துட்டு தான் இந்த ப்ராசஸ்லாம் இறங்குறோம் அப்படின்னெல்லாம் நம்ம நிறைய கதை கதையாக கதை கதையாக சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருப்போம். இப்போ நாம சொல்ல போகிறோம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் எல்லா விஷயம் வெற்றி பெறுதா? இல்லை. அப்போ தோற்று போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும்ல. ஏன் இப்படி நடந்துச்சு மேடம், யாருமே சொல்ல மாட்டாங்கிறா, நீங்களாவது கட்டாயமா சொல்லுங்க. இது மாதிரி ஒரு நிகழ்வு இனி எங்க வம்சாவளியில நடக்காம நாங்க பாத்துக்கிறோம், எங்க புள்ளைக்குட்டியெல்லாம் நாங்க காப்பாத்திக்கிறோம் மேடம், என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுங்க மேடம். நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. எந்த விஷயமும் கெடப்படாது, நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய எண்ணமும் ஆசைகளும். நம்ம யாரையும் குறை சொல்லலை. அப்போ என்ன கர்ம வினை பயன், ஏன் இப்படி நடக்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுண்டா அந்த விஷயங்களை நாம செய்யாம கட்டாயமா தவிர்த்துடலாம் இல்லையா? அப்போ நிறைய வீடியோக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வேதையை பத்தி பேசியிருந்தோம். அப்ப திருமணம் பண்றோம் அப்படின்னா வேதை பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. திருமணத்துல வந்து நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கோம். வேதை பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்காம கட்டாயமா நீங்க திருமணம் செய்யவே படாது. நீங்க பண்ணிட்டேல் அப்படின்னா எதிர்காலத்துல, ஏன் குறிப்பிட்ட காலத்திலே கூட அது ஒரு பிரச்சனையா வந்து நிற்கும். வேதை அப்படிங்கிறது சாமானிய பொருத்தம் கிடையாது. வாழ்க்கையில மிக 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 முக்கியமான பொருத்தம். எல்லாத்துக்கும் தினம் தெரியும், கணம் தெரியும், மகேந்திரம் தெரியும், ஸ்ரீதீர்க்கம் தெரியும், யோனி ராசி ரச்சு வசியம் இதெல்லாம் நம்ம பேசிட்டு இருப்போம். ஆனா வேதையை பத்தி கண்டிப்பா யாருக்குமே தெரியாது. வேத பொருத்தம்னா என்ன மேடம் அப்படின்னு சொல்லி கேட்பா. வேதை பொருத்தம் பார்க்காமல் நீங்க ஒரு விஷயத்த பண்ணிட்டேல் அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையா முளைச்சிடும். திருமணமா இருந்தாலும் சரி, நீங்க உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல சுப நிகழ்வுகள் நடக்கிறச்ச அந்த நட்சத்திரத்துல நீங்க பண்ணிட்டாலும் சரி, அது கண்டிப்பாக ஒரு சுபமில்லாத நிகழ்வுகளா போயிடும். உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. வேதை நட்சத்திரம் ரோகிணிக்கு வேதை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுவாதியா வந்துரும்.
அப்ப ஒரு ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ சுவாதி நட்சத்திரத்தை கண்டிப்பா திருமணம் செய்யக்கூடாது. சரி, திருமணம் செய்ய மாட்டாங்க மேடம், மேஷ அந்த ரிஷபத்திலிருந்து இந்த சுவாதி வந்து பார்த்தீங்கன்னா ஆறெட்டா வரும். ஆறெட்டு ராசி பொருத்தம் இல்லை, சஷ்டாஷ்டக தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் அவாய்ட் பண்றான்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலர் அனுகூல சஷ்டாஷ்டகம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்றான். ஒரு சிலர் ராசி பொருத்தம்லாம் என்ன மேடம், இது வந்து பார்த்தீங்கன்னா யோனியும் ரஜ்ஜும் இருக்கிறது பண்ணலாம்னு சொல்லி பண்றா. இப்படி பண்ணின திருமணங்கள் எத்தனையோ திருமணங்கள் பிரச்சனைகளை சந்திச்சு கடைசீட்ல அது சேரவே முடியாத போராட்டத்தெல்லாம் முடியறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கவனிச்சு பார்க்கணும். சரி, திருமணத்துக்கு நம்ம பண்ண மாட்டோம். நீங்க ஒரு ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்துட்டீங்க, முக்கியமான இன்னைக்கு ஒரு நிகழ்வு பண்ண போறோம். என்னோட லைஃப் பார்ட்னர் ஒருத்தர் இருக்காரு, அவர் சுவாதியில இருக்காரு, ஏன்னா வேதையை தான் ரொம்ப பிடிக்குமா. அப்போ அந்த நட்சத்திரக்காரரோட பிறந்தவாளோட நான் பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க பண்ணிட்டீங்கனாலும் அந்த பிரச் அந்த பிஸ்னஸ் வந்து கடுமையான பிரச்சனையை சந்திக்கும். உங்க வீட்டுல ரோகிணி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க, உங்க வீட்டுல ஒரு குழந்தை சுவாதியில பிறக்குதுனாலும் அந்த குழந்தையால உங்களுக்கு கடுமையான மன உளைச்சல், போராட்டம். நிறைய வீட்டுல என் குழந்தை ஏன் மேடம் இப்படி இருக்குது, என் கூட அன்பு இல்லாம இருக்கு, என் கூட பேச மாட்டேங்குது, நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குது, எனக்கும் அந்த குழந்தைக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது, சாட்டிஸ்ஃபைடு இல்லாம நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்னு சொல்லி எத்துணை வயதானாலும் சொல்ற பேரண்ட்ஸை நான் கண்ணால பார்த்திருக்கேன். நிறைய பேரண்ட்ஸ் சொல்றத அவங்க அலறதையும் கேட்டிருக்கேன். அப்ப ஏன் இப்படிலாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம கட்டாயமா பார்க்கணும். பிறப்பை வந்து தவிர்க்க முடியாது. ஆனா இப்ப நம்மளோட business partner, life partner avoid பண்ணலாம் இல்லையா? ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வெஹிக்கிள் வாங்குறோம், ஒரு சுப நிகழ்வுகளை செய்யறோம் அப்படின்னு இருக்கிற காலகட்டத்திலையும் இந்த வேதை பொருத்தத்தை கட்டாயமா பாருங்க. எல்லாமே ஜோதிடம் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயமும் இல்லை. நீங்க ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா இந்த விஷயத்தை கட்டாயமா பாருங்க. வேதைக்கு உண்டான வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கோம். அப்ப ரோகிணிக்கு வந்து சுவாதி வந்து வேதையா வரும். அந்த நாட்கள்ல அந்த நட்சத்திரம் வரும் நாள்ல எந்த சுப நிகழ்வுகளும் பண்ணாம அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன பண்ணலாம்? தெய்வ வழிபாடுகள் பண்ணுங்கோ. அதே மாதிரி ஒருத்தர் பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு, அவருக்கு வேதை வந்து பூச நட்சத்திரமா வரும், அதுவும் ஆறட்டா வரும். ஒன்றும் தப்பு இல்லை, ஆறட்டா வர்றது கண்டிப்பா திருமணத்துக்கு அமைக்க மாட்டேன்னு சொல்றது ஒரு சிலர், ஆறட்டா இருந்தா என்ன அமைக்கலாம்னு சொல்றது ஒரு சிலர். லைஃப் பார்ட்னரோ பிஸ்னஸ் பார்ட்னரோ நம்ம சுப நிகழ்வுகளோ இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவா இந்த பூசத்தை செலக்ட் பண்ணக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா செய்யணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்றா இல்லையா, இப்போ இந்த மாதிரி நட்சத்திரங்களையும் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறான். நிறைய பேர் ஆமா ஃபர்ஸ்ட் லவ் பண்ணும்போது நல்லா தான் லவ் பண்ணோம், ரொம்ப பேத்துக்கு ரொம்ப பிடிச்சது, இப்போ ஏன் தெரியல பிடிக்கல அப்படின்னு சொல்றாளே, அந்த காரணம் தெரியாமல் ஒரு வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகளுக்கு காரணமே இதுதான். இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் நிறைய சக்சஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். கவனமா செய்யணும். உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கிறதா கண்டிப்பா இந்த மாதிரி நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் ஒரு பெண் பார்க்கும் படலம் நடந்தா கூட இந்த மாதிரி நட்சத்திரங்களை நான் அவாய்ட் பண்ணிடுவேன். ஒரு அஸ்வின் நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரா, கண்டிப்பா அவருக்கு கேட்டை நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா வேதையா வரும். நீங்க கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடும். அவசரப்பட்டு அதுல ஒரு நிகழ்வுகளை ஒண்ணு நீங்க நடத்திட்டாலும் அது உங்களுக்கு எதிர்காலத்துல உதவாம போயிடும். உதவாம போறது இல்லாத அதனால நிறைய வந்து பாத்தீங்கன்னா மென்டல் டிப்ரெஷன் உங்களுக்கு ஏற்படும், மன போராட்டங்கள், சொல்லவே முடியாத நிகழ்வுகள், ஏன் சூசைட் வரைக்கும் கூட சில பேர்த்து கொண்டு போய் விடுறது. அதனால ஜாக்கிரதையா செயல்படும். அப்ப வேதையை பத்தி பேசிட்டோம். இப்ப நாம பேச போறது வந்து பாத்தீங்கன்னா கிரக அவஸ்தை. கிரக அவஸ்தை அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தசையில ஒரு புக்தின்னு ஒண்ணு வரும் இல்லையா? அப்ப இந்த தசைக்கு இந்த புக்தி வரும் காலங்களிலும் நம்மளுடைய சுப நிகழ்வுகளை பண்ணப்படாது. ரொம்ப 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 கவனமா இருக்கணும். அந்த காலகட்டத்துல நிறைய பேர் அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திக்கிறச்ச நான் கவனிச்சு பார்த்திருக்கேன். மேடம் எனக்கு இப்போ ஒரு சுக்கிர திசை நடந்துச்சு மேடம். சுக்கிர திசை வந்து குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கணுன்ற ஒரு ப்ராசஸ். ஒரு ஐம்பது வயசுக்கு மேல உங்களுக்கு சுக்கிர திசை வர்றது, அது நீங்க உங்களுக்கு கொடி கட்டி பறக்க வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சுக்கிர திசையில ஒரு புக்தின்னு ஒண்ணு வரும் பாருங்க. அப்ப சுக்கிர திசையில ஒரு புக்தி, சுக்கிரனுக்கு ஆகாத புக்தி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான். அப்ப சுக்கிர தசை உங்களுக்கு நடக்கிறது அப்படின்னா அந்த சூரிய புக்தி வரும் காலங்கள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த காலகட்டங்கள்ல தான் நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திப்போம்.